பிரபல பாலிவுட் நடிகர் அமீர்கான் சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளிவந்து வசூல் சாதனை படைத்த படம் தங்கல். இந்த படத்தில் அமீர்கானுக்கு மகளாக நடித்தவங்க பாத்திமா சனா ஷேக். இருபத்தி அஞ்சு வயசு இவங்களுக்கு. இவங்களுக்கும் அமீர்கானுக்கும் ஏதோ தவறான தொடர்பு இருப்பதா கிசுகிசுக்கள் வெளிவந்திருக்கு. இதுதான் இப்போ பாலிவுட்டோடைய ஹாட் டாப்பிக்காக இருக்குது. அமீர்கான் இப்போ நடிச்சிட்டு வரும் டக்ஸ் ஆஃப் இந்தோஸ்தான் படத்தில் பாத்திமாவை நடிக்க வைக்க வேணும் அப்படின்ட்டு வலியுறுத்தினாராம். அமீர்கானுடைய வலியுறுத்தலால் பாத்திமாவை தக்ஸ் ஆஃப் இந்தோஸ்தான் படத்தில் ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. தக்ஸ் ஆஃப் இந்தோஸ்தான் படப்பிடிப்பின் போது அமீரும் ஃபாத்திமாவும் நெருக்கமாக இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. யார் சொந்த விஷயத்திலும் தலையிடாத அமீர்கான் ஃபாத்திமா விஷயத்தில் மட்டும் வித்தியாசமாக நடந்து கொள்றாராம். அமீர்கான் ஃபாத்திமா கூட நெருங்கி பழகிறது அவருடைய மனைவி கிரண் ராவுக்கும் சுத்தமாக பிடிக்கலையாம். இதனால் அமீரின் வீட்டில் புகைச்சல் ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதற்கிடையே அமீர்கான் மூன்றாவது திருமணம் செய்வதை தடுத்து அவருடைய கை கால்களை கட்டி போடுவேன் அப்படின்ட்டு நடிகர் சல்மான் கான் கூறியது கிசு கிசுவை உறுதிப்படுத்தியுள்ளதா பேசிக்கொள்றாங்க. என்னமோ போங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.